vaigai பிறந்த கதை. மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் விருந்துண்ண சுந்தரபாண்டியனார் அழைப்பு விடுத்தார். அவரின் அழைப்பினை ஏற்று எல்லோரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி விருந்துண்ண வந்தனர். பதஞ்சலி வியாக்கிரதபாதர் திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவர்கள் இறைவனான சுந்தர பாண்டியரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடியருளும் திருநடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாகக் கொண்டுள்ளோம் என்று கூறினர். முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல் அடியர்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவாய் சிவபெருமான் தோன்றினார். இறைவனாரின் திருநடனத்தினை கண்டபின் அனைவரும் விருந்துக்கு சென்றார்கள். சமையல்காரர்கள் மீனாட்சியிடம் சென்று, அம்மையே, திருமண விருந்திற்கு தயார் செய்த உணவு வகைகளில் ஆயிரத்தில் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை. இப்போது என்ன செய்வது என்று கேட்டனர். இதனை கேட்ட மீனாட்சிக்கு, இத்தனை பேர் உணவு உண்ட பின்னும் திருமண உணவு மீதியிருக்கிறதா என்ற ஆச்சரிய எண்ணத்தோடு கர்வமும் தொற்றிக் கொண்டது. மீனாட்சி அம்மை சுந்தரேசரிடம் சென்று, ஐயனே, திருமணத்தின் பொருட்டு முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கு வந்தனர். அவர்களுக்காக அறுசுவையுடன் கூடிய திருமண விருந்து தயார் செய்யப்பட்டது. அவ்வாறு தயார் செய்யப்பட்ட திருமண விருந்து உணவினை எல்லோரும் உண்டும் ஆயிரத்தில் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை என்று கூறினார். வேறு யாரேனும் தங்களைச் சார்ந்தவர்கள் உணவு அருந்தாமல் இருந்தால் அவர்களை உணவு உண்ண அனுப்பி வையுங்கள் என்று பெருமையும் கர்வமும் பொங்க கூறினார். இதனை கேட்ட சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த எண்ணினார். தனக்கு பின் பக்கத்தில் நின்றிருந்த குண்டோதரனுக்கு வடவைத்தி என்னும் பசிநோயினை உண்டாக்கினார். பசிநோய் வந்ததும் குண்டோதரன் பசியால் தளர்ந்த உடலுடன், ஐயனே, எனக்கு பசிக்கிறது என்றான். இதனை கேட்ட இறைவனார், மீனாட்சி, எனது குடையினைத் தாங்கி வரும் இக்குறுங்கால் பூதத்திற்கு ஒரு பிடி சோறு கொடுப்பாய் என்று கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி, ஒரு பிடி சோறு என்ன, வயிறு நிறைய திருமண விருந்தினை குண்டோதரன் உண்ணட்டும் என்று கர்வத்துடன் கூறினார். திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை அடைந்த குண்டோதரன் அங்கிருந்த சமைத்த அறுசுவை உணவுகளை எல்லாம் ஒரு நொடியில் விழுங்கினான். பின் அங்கிருந்த காய்கறிகள், பழங்கள், கரும்பு, தேங்காய், அரிசி, நவதானியங்கள், சர்க்கரை என கண்ணில் பட்ட எல்லா உணவுப் பொருட்களையும் உண்டான். அப்போதும் அவனின் பசிநோய் தீரவில்லை. இன்னும் ஏதாவது உண்ணத்தாருங்கள் என்று அங்கிருந்த சமையல்காரர்களிடம் கேட்டான். அதனைக் கண்ட சமையல்காரர்கள் மீனாட்சியிடம் குண்டோதரன் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியதையும் இன்னும் உண்ண உணவு கேட்டதையும் பற்றி கூறினர். இதனை கேட்ட மீனாட்சி அம்மை சுந்தரேசரிடம் சென்றார். சுந்தரேசர் மீனாட்சியிடம், குண்டோதரன் சாப்பிட்டபின் உணவு வகைகள் ஏதேனும் மீதமிருந்தால் என்னுடைய வேறு சில பூதகணங்களை உணவு உண்ண அனுப்பி உன்னை மகிழ்விக்கிறேன் என்று கூறினார்.
இதனை கேட்ட மீனாட்சி, ஐயனே, நான் என்னுடைய செல்வத்தால் உலகத்தினர் அனைவருக்கும் உணவளிக்க முடியும் என்று கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் தாங்கள் ஒரு பிடி சோறு வழங்கச் சொன்ன குண்டோதரனின் பசியை என்னால் போக்க இயலவில்லை. என்னை மன்னியுங்கள் என்று கூறி சரணடைந்தார். குண்டோதரன் சோமசுந்தரரிடம் சென்று தனது பசிநோயினை குணமாக்க வேண்டினான். சோமசுந்தரரும் குண்டோதரனிடம், பசிநோயால் வாடும் குண்டோதரனே, இந்த குழிகளில் உள்ள தயிர் அன்னத்தினை உண்பாயாக என்று அருளினார். தயிரை உண்டபின் அவன் பசி அடங்கியது. ஆனால் நீர்வேட்கை ஏற்பட்டது. உடனே அவன் மதுரையில் நீர் இருக்கும் இடங்களை தேடிப்போய் நீரினை அருந்தினான். குண்டோதரனின் நீர்வேட்கையின் காரணமாக மதுரையின் நீர்நிலைகள் அனைத்தும் வற்றின. ஆனாலும் அவனுடைய நீர்வேட்கை அடங்கவில்லை. இறுதியில் அவன் சோமசுந்தரரை சரணடைந்தான். சோமசுந்தரரும் தன் தலையில் சூடியிருந்த கங்கையை நோக்கி, பெண்ணே, நீ இம்மதுரை மாநகரின் பக்கத்தில் ஒரு பெரிய நதியாக விரைந்து ஓடி வருவாயாக என்று கட்டளையிட்டார். உடனே கங்கை அளவற்ற வேகத்துடன் பெரிய நதியாக வரத் தொடங்கினாள். சிவபெருமான் குண்டோதரனிடம் vaigai என்றார். குண்டோதரனும் அவ்வாறே செய்தான். உடனே அவனுடைய நீர்வேட்கை தணிந்தது. குண்டோதரன் கையை வைத்து நீர் குடித்த நதியாதலால் அது vaigai என்று அழைக்கப்பட்டது. குடை எடுக்கும் இக்குரிய தாள் குரற்கு ஒருபிடி சோறு இடுமின் அப்புறம் சோறுமால் எனத் தொழுது எல்லாம் உடைய நாயகி போயினாள். குரியனும் உடனே நடை தளர்ந்து கண் புதைந்து வாய் புலர்ந்திட நடந்தான். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to Siva Yazhi at Thulir underscore Isai.